வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து இந்த பதிவில் நீங்கள் ஏன் பார்க்குறீங்கன்னா, நல்லதை தேடக்கூடிய நபர் நீங்கள் தான். நல்ல எதிர்காலத்தை கையில் பிடிக்கக்கூடிய நபர்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா என்றைக்குமே எனக்கு ஒரு விஷயத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதிர்வலைகள், நம்மளுடைய வைப்ரேஷன் தான் நமக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்கும். நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நல்ல எதிர்காலத்தை நோக்கி தேடக்கூடிய நபராக இருந்தால் அதற்கான விஷயங்கள் தான் உங்கள் கையில் கிடைக்கும். அதற்காக நடுவில் வரக்கூடிய அந்த சோதனைகளும் சில கஷ்டங்களும் படிக்கட்டுகள் தான். அது நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுதான் நம்மளை கீழே தள்ள போகிற விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உண்மையிலுமே அது கீழே தான் தள்ளிவிடும். ஆகவே இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இதுவரை உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்க்காத சில முக்கியமான கணிப்புகளை இனிமேல் நம்ம லைஃப்பில் இதை தாண்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு உள்ளுணர்வு உங்களுக்கு இந்த பதிவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வரும். மிதுன ராசிக்காரர்கள் யார், அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி, இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குன்றதை நம்ம இதுக்கு முன்னாடி சில பதிவுகளில் பார்த்துருந்தோம். இந்த பதிவில் அதில் சொல்ல, ஏன்னா ரொம்ப நேரம் அதிலே ஆனனால சில பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லாமல் விட்டுருப்போம். அது எல்லாமே மிக முக்கியமான தகவல்களை இந்த பதிவுலையும் பார்க்க போகிறோம். ஆகிய ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், வாங்குனீங்க. இன்றைக்கி திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க, திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க. மெசேஜ் பண்ணிவிட்டு இன்னும் ரிப்ளை வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். கண்டிப்பாக அனைவரது வீட்டு பூஜை அறையிலும் நமது மூலிகை சாம்பிராணி இடம் பிடிக்கும். நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க, சரிங்களா? இப்போது இந்த கடையில் விற்கிற சாம்பிராணிங்களாம் வாசனைக்காக என்ன போடுறாங்களா நமக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் நமது மூலிகை சாம்பிராணி வாசனைக்காக அப்படின்றத விட இது நல்ல அதிர்வலைகளை கொடுப்பதற்காக தான் இந்த சாம்பிராணி. இதில் முக்கியமான மூலிகைகள் ஆட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதனால் ஆட் பண்ணி கொடுக்கறதுல என்னென்ன நம்ம இதில் சேர்த்துருக்கோன்றதையும் அந்த லேபிள்லேயும் மென்ஷன் பண்ணி இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பரை தவறுதலாக தயவு செஞ்சு சேவ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் நம்பர் தரேன், ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஒரு நம்பர் மாற்றினாலும் வேறு யாருக்காவது ஃபோன் கால் போயிடும். இந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா ஃபோன் கால் போகாது, தொடர்பில் இல்லைன்னு தான் வரும், உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும், சரிங்களா? இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான், சரிங்களா? இப்போ இந்த பதிவுக்கான மிக முக்கியமான தகவல்கள் என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் யார்? முதல்ல அதை நான் சொல்லட்டுமா? மிதுன ராசிக்காரர்களை பற்றி சொன்னால் அவங்களுக்கே சில அதிர்ச்சிகள் வரும். ஏன்னா ஐயா, இன்னை வரைக்கும் உங்கள் தேடல் பூர்த்தி ஆகாமல் தான் இருக்குது. ஆமாவா? இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உங்கள் வாழ்க்கையில் வேலைக்காகவும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, இந்த பக்கம் உங்களுடைய வருமானம்னு போட்டுக்கோங்க ஒரு ஷீட்டில், இந்த பக்கம் உங்கள் வாழ்க்கைன்னு போட்டுக்கோங்க. வருமானம், வாழ்க்கை, இந்த ரெண்டு பக்கத்துலேயும் எது இந்த பக்கம் வருமானத்திற்கான என்னென்ன முயற்சிகள் எடுத்தீங்க உங்கள் லைஃப்பில், முக்கியமான முயற்சிகள் என்னன்றதை எழுதுங்க. இந்த பக்கம் வாழ்க்கை நல்லபடியாக அமையணுன்றதுக்காக என்னென்ன முடிவுகள் எடுத்தீங்க, என்னென்ன சிந்தனைகளை கொண்டு வந்தீங்க, எதையெல்லாம் நடைமுறைப்படுத்துனீங்கன்றதை இந்த பக்கம் எழுதுங்க. எழுதி ரெண்டையும் நீங்கள் பார்த்து இந்த ரெண்டில் எதெல்லாம் உங்களுக்கு கை கொடுத்ததுன்னு சொல்லி லிஸ்ட்டு போட்டு எடுத்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட் என்ன தெரியுங்களா வரும்? பெரும்பாலும் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்கலன்னு தான் வரும். இதில் நீங்கள் எடுத்த பல முயற்சிகள் பாதியில் நின்று இருக்கும், அல்லது தடம் மாறி இருக்கும், அல்லது தோல்வியை கொடுத்துருக்கும். சரிங்களா? இதனால் ஏற்பட்ட மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம் தான் இன்றைக்கி தூரத்தில் ஓரத்தில் தனிமையில் கொண்டு போய் மிதுனராசிக்காரர்களை விட்டுருக்கு. ஆமாம், இப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தையும் உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆமாம், என்னென்னா மிதுனராசிக்காரர்கள் தனிமையை தேடக்கூடிய மனிதனாக மாறிட்டீங்க. ஆமாவா? தற்போதைய காலகட்டம், ஏன்னா கடந்த காலகட்டம் நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி உறவுகளிடையே சொந்த பந்தங்களிடையே ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான நபர்கள் பெரும்பாலும் யாரும் இல்லையென்ற உண்மை உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த வேலைக்கான தாமதம், வேலைக்கான மாற்றம், இன்னுமே நிரந்தர முன்னேற்றத்தை தரக்கூடிய வேலை வாய்ப்புகளை இன்னுமே அமையல பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ஐயா, கொடுப்பது பொதுவான பலன்களாக இருந்தாலும் எந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்றதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுடைய பல பேருடைய ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது தெரிய வந்த சில முக்கிய குறிப்புகளை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த முக்கிய குறிப்புகள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆகும், அதுதான் நடந்திருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் இப்போவும் நான் சொல்கிறேன், நீங்கள் நினச்ச அந்த வாழ்க்கைக்கான ரிசல்ட் இன்னுமே முழுமையாக கிடைக்கவில்லை, பாதியிலே தான் இருக்குது, மிதந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையாக தான் இருக்குது மிதுன ராசிக்காரர்களுக்கு. என்னங்க மிதந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை? ஆமாம், இன்னுமே கரை சேரல, கரை சேராத ஒரு வாழ்க்கையை நம்ம மிதந்துட்டே தான் இருக்கீங்க. எப்படா நம்ம லைஃப் கரை சேரும் அப்படின்ற எண்ணம் தான் உங்களுக்கு அதிகரிச்சிருக்கு. இதில் சில நபர்கள் அந்த டைமில் நம்ம ஏன்டா இந்த முடிவை எடுத்தோம் அப்படின்னு சில விஷயத்தை நினச்சி இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாவா? இந்த பதிவை பார்க்குறவங்க நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசில் இந்த எண்ணம் இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் ஓடிட்டுருக்கு. என்ன எண்ணம்னா, அந்த நேரத்தில் இந்த முடிவை நம்ம ஏன்டா எடுத்தோம் அப்படின்ற ஒரு விஷயம். அது எந்த நேரம் எந்த முடிவுன்றது இந்த பதிவை பார்க்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அவங்களுடைய மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். வேலை ரீதியாவா, வாழ்க்கை ரீதியாவா, பழக்க வழக்கங்கள் ரீதியாவா, அல்லது தன்னுடைய உடல் ரீதியாவா, மனம் ரீதியாவா, எது ரீதியாக இந்த தவறான முடிவை நம்ம ஏன் எடுத்தோம், இதை எடுக்காம இருந்தால் நம்ம லைஃபே மாறி இருக்குமே, இதை எடுக்காம இருந்தால் நம்ம டோட்டலாக வேறு மாதிரி வாழ்க்கையை அமைச்சிருக்கலாமேன்ற எண்ணம் இன்னைக்கு மிதுனராசிக்காரர்களை வாட்டி வதச்சு கொண்டு இருக்கிறது. பெரும்பாலும் ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்ன்றதை நான் பல பதிவுகளில் சொல்லியிருந்தேன். மிதுனராசிக்காரர்கள் யாராவது ஒருத்தர் இவங்க பக்கத்தில் நிற்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக இந்த காலகட்டம், அதாவது நவம்பர் 27ஆம் தேதி வரைக்குமே சனி பகவான் வக்கர கதியில் இயங்க போகிறார். கும்பம் வீட்டில் ராகு குருவின் பார்வை இருக்குதுங்க. சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கார். 24ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவோடு இணைந்த சுக்கிரன் மிதுனத்தை நோக்கி தான் பரிவர்த்தனை செய்ய இருக்காரு. சூரிய பகவான் ஆடி மாதம் 1ஆம் தேதி கடகத்திற்கு பிரவேசிக்கிறார். அந்த இடத்தில் புதனும் இருக்காரு. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து கன்னி வீடான புதன் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்ய போறார். ஆகவே இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லாம் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்போது என்ன மாற்றத்தை கொடுக்க போகுதுன்றதை தெளிவாக பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த மாதத்தில் வழிபாடுகளில் கவனத்தை செலுத்தி பன்மடங்கு பலன்களை பெறக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது இந்த மாதம் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஏன்னா இந்த நேரம் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கே தெரியும், வழிபாடுகள் மிகுந்த ஒரு மாதம். சரிங்களா? அதாவது மனம் முழுக்க கடவுளுடைய எண்ணம் அதிகமாக நிறைஞ்சிருக்கும். அந்த இடத்துல கவலைக்கோ வேதனைக்கோ நம்ம இடம் தர வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஒதுக்கிடுறது நல்லது. ஏன்னா நல்லதற்கான இடத்த எப்போ நீங்கள் ஒதுக்குறீங்களோ அது நல்லதை தேடி வர வைக்கும். மிதுன ராசிக்காரர்களிடம் தேடல், நான் பல பதிவுகளில் இந்த வார்த்தை சொன்னேன், எல்லாரும் கேட்டு மிரண்டு போயிட்டாங்க. நிறைய பேர் நான் சொன்ன அந்த ஒரு பாயிண்டில் விழுந்துட்டாங்கன்னா அந்த ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். என்ன தெரியுமா? மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் தேடி தேடி நிறைய ஏமாற்றத்தை பார்த்துட்டீங்க. நீங்கள் பண்ண தப்பே அதுதான். ஏன்னா கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் தேடிட்டு இருந்திருக்கீங்க. ஐயா, திறமை வேணுமா? சம்பாதிக்கிற திறமை வேணுமா? குடும்பத்தை நல்லபடியாக வழிநடத்தக்கூடிய ஆளுமை திறன் வேணுமா? சிந்திக்கக்கூடிய நல்ல திறமை வேணுமா? வெற்றி அடையக்கூடிய தகுதி வேணுமா? போராடக்கூடிய குணம் வேணுமா? அயராது உழைப்பதற்கான சக்தி வேணுமா? எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்குங்க மிதுன ராசிக்காரங்க. நிறைய பேர் அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஞானம் முக்தி அடைஞ்சவங்களுக்கு தெரியும் லைஃப்னா என்னன்றதை. அந்த அனுபவத்தை பார்த்தவங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வெளியில் தேடுறதை விட உங்கள் மனசுக்குள்ளே தேடினீங்கன்னாவே எல்லாத்துக்கும் அற்புதமான விடை கிடச்சிரும். வேலைக்கான விடை, திருமணத்திற்கான விடை, உங்கள் வாழ்க்கைக்கான விடை எல்லாமே கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்கள் மனசுக்குள்ளேயே பலவிதமான நல்ல சிந்தனைகள் ஒளிஞ்சிருக்கு. நீங்கள் வெளியே தேடிட்டு இருக்கீங்க. மனதில் நினைத்த மற்றும் மனதில் புதைத்து வைத்த சில விஷயங்களில் இனி மாற்றங்கள் மெல்ல மெல்ல ஆரம்பமாகும். ரொம்ப நாளாக மனசில் எதிர்பார்த்துட்டு இருந்த, ஏங்கிட்டு இருந்த சில எதிர்பார்ப்புகள் இந்த நேரத்தில் அதற்கான முயற்சிகளில் இறங்குவீங்க. அது வேலை ரீதியாகவும் இருக்கலாம், தொழில் ரீதியாகவும் இருக்கலாம். ராசிநாதன் சூரியன் இரண்டாம் வீட்டில் அமரப்போகிறாரு. இது ஒரு அருமையான வாய்ப்பு. பணவரவு நல்லபடியாக தான் இருக்க போது, பொருளாதாரம் ஏற்றம் அடையக்கூடிய நாளாக இருக்க போது. குறிப்பாக குடும்பத்தில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாத போயிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு இருக்கும் இந்நேரம். இந்த நேரம் மிதுனராசிக்காரங்க உங்கள் ஃபேமிலி திரும்பி பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு உடல் ரீதியான ப்ராப்ளத்தினால மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா ஐயா? மிதுன ராசிக்காரங்க இந்த வீட்டுக்கு மூத்த பிள்ளையாக கூட நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மூத்த பிள்ளையாகட்டும், ரெண்டாவது பிள்ளையாகட்டும், மூணாவது பிள்ளையாகட்டும், மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இது உங்கள் நண்பனாக நான் இருந்து சொல்கிறேன், உங்கள் சொந்த பந்தமாக இருந்து சொல்ல போகிறேன், முக்கியமாக உங்கள் மனசாட்சியாக இருந்து இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு எல்லாத்தையும் இருக்கரம் கூப்பி கேட்டுக்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும் உங்கள் லைஃப்பில் என்றைக்குமே ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. என்ன தெரியுமா? மிதுன ராசிக்காரர்கள் எங்கே எந்த இடத்துல தப்புன்னாலும் அதை தயவு செஞ்சு தவறுனா தவறுன்னு சொல்ல பழகிக்கோங்க. இவங்களால் இது நமக்கு கிடைக்கும், இவங்களால் இந்த விஷயம் நமக்கு ஃபேவரபுளாக நடக்கும்னு சொல்லி எங்கேயும் எந்த வித தவறுக்கான விஷயத்துக்கும் கண்டுக்காமல் போயிடாதீங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலான இடத்துல தனக்கு தனக்கு ஏன்னா இது உண்மைன்னா நீங்கள் ஒத்துக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கான நல்ல பலன்கள் நல்ல குணநலன்கள் என்னன்றதையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன் பல பதிவுகளில். உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில மைனஸ் என்னன்றது, ஏன்னா கண்டிப்பாக எல்லா மனிதரிடமும் பழக்க வழக்கம் தொடர்பாக ஏதோ ஒரு மைனஸ் இருக்க தான் செய்யும். எல்லா மனிதரிடமும் 100% இங்கே யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. இதுதான் உண்மை. இங்கே இந்த உலகத்தில் 100% யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு சின்ன மைனஸ் இருக்க தான் செய்யும். அது கோபம் வரதா இருக்கலாம், அல்லது ஒருத்தரை சந்தேகப்படுறதா இருக்கலாம், அல்லது எடுத்தெறிஞ்சு பேசுகிறதா இருக்கலாம். ஏதோ ஒன்றுங்க, ஏதோ ஒன்று இருக்க தான் செய்யும். அப்படி மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல நமக்கு ஃபேவரபுளாக இவங்க மூலமாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அந்த அவர்கள் செய்யக்கூடிய சில தவறுகளை கேட்காம விட்டுருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாது. எந்த இடமாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்க தவறுனா அதுக்கு எதிராக தான் நீங்கள் நிற்கணும். இல்லைன்னா அதற்கு துணை போனால் அதனால் வரக்கூடிய வேதனைகளை நீங்களும் அனுபவிக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதை மிதுன ராசிக்காரங்க எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். அதே போல் மற்றவங்க பேச்சுக்கு இங்கே அதிக இம்பார்ட்டன்ட் தராதிங்க. ஏன்னா பெரும்பாலும் பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க ஒருத்தர் வந்து இப்போ திடீர்னு ஒருத்தர் புதுசாக வந்து இந்த விஷயத்தை ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அது மேலே ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் கூட இவங்களுக்கு காலகட்டங்கள் எடுத்துக்குது. ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டும் போது தான் இவங்களுக்கு தெரிய வருது, ஓ இவங்களெல்லாம் நம்பணும், இவங்களெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்றது. ஏன்னா இந்த காலகட்டம் மனசை குழப்பி விடுறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. அது உங்கள் சொந்த பந்தமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் ட்ரை பண்ணுவாங்க உங்களை. பட் நீங்கள் அதுக்கு இடம் தரக்கூடாது, சரிங்களா? நீங்கள் அதுக்கு இடம் தரக்கூடாது. சரிங்களா? ஏன்னா ஏமாற்றத்திற்கு நீங்களே காரணமாயிடக்கூடாது. அதே போல் ஆரோக்கியத்தில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். இந்த வயிறு தொடர்பாக, கிட்னி தொடர்பாக, ஸ்டோன், கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க, அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இன்னுமே அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆகாமல் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமானம் தொடர்பான பிரச்சனை, கிட்னி தொடர்பான ப்ராப்ளம், இது எல்லாமே பார்த்த இந்த மிதுன ராசிக்காரர்கள் இன்னுமே அது உங்களுக்கு கிளியர் ஆகாமல் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். இன்னுமே அதுலேருந்து முழுமையான ஒரு முழுமையாக அது வந்து கிளியர் ஆகி இன்னும் நீங்கள் வரல. சரிங்களா? அதே போல் ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். அதே போல் உடல் ரீதியான மாற்றத்தை எதிர்பார்க்க மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். ஐயா, நான் அதான் சொல்லிட்டேன்ல, மிதுன ராசிக்காரங்க யார் என்ன சொன்னாலும், நெகட்டிவாக யார் எதை பேசினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க ஐயா, தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் பாருங்கள், இந்த மிதுன ராசிக்காரங்க ஜாதகம்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்கிறக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஐயா, அதையும் இதையும் சொல்லி சொல்லி எங்கள் மனசை குழப்பி குழப்பி விட்டுறாங்க. ஒரு மனநிலையில் எங்களை இருக்கவே விட மாட்டேன்றாங்க. அது நண்பர்களாகட்டும், சொந்த பந்தமாகட்டும், எங்கள் கூட இருக்கிறவங்களாகட்டும், குடும்பத்தில் இருக்கிறவங்களாகட்டும், பெரும்பாலும் நாங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. எங்களை குழப்பத்துக்கு கொண்டு போய் விட்டுறாங்க, அதையும் இதையும் பேசி பேசி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், இங்கே யார் என்ன வேணால் பேசலாம், யாருக்கு என்ன வேணாலும் தோணலாம், எதை வேணாலும் பேசி நம்மளை குழப்பி விடலாம். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்கள் மனசுக்குள்ளே அதை இதையும் போட்டுக்கிட்டு நீங்கள் குழப்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு தெளிவு கிடைப்பது சிரமம். அதை மறந்துடாதீங்க. அவங்க இவங்கன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் கேட்குற உங்களுக்கு தான் மனக்குழப்பத்தில் இன்னை வரைக்கும் ஒரு தெளிவாக ஒரு முடிவு எடுக்க விடாமல், ஒரு வேலையாகட்டும் வாழ்க்கைக்கான விஷயமாகட்டும் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த நிலைமை? சுய புத்தி இருக்கணும். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக சுய புத்தி இருக்கணும். சொல் புத்தி கூட டேஞ்சர் தான். சுய புத்தி இருக்கணும். நல்லதா கெட்டதா என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய சுய புத்தி இருக்கணும். அனுபவப்பட்டு தான் அடிபட்டு தான் நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்றதுக்கெல்லாம் இங்கே நேரமோ காலமோ இல்லை. சரிங்களா? மற்றவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எப்படி நம்ம அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்றத. சரிங்களா? நீண்ட காலமாக போக நினைத்த கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. சுக்கிர பகவான் எழுச்சியால் படிப்படியாக மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
இறைவனுடைய அருளால் சுபகாரியங்கள் படிப்படியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். பொறுமை தேவை, நிதானம் தேவை. சரிங்களா? அதே போல் நம்ம சொன்ன மாதிரி வயிறு தொடர்பான ப்ராப்ளம்லாம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்வது சோதனைகளை சாதனைகளாக மாற்றி கொடுக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு மிதுனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சோதனைகளை சாதனைகளாக மாற்றி கொடுக்கும். ஆமாம், நீங்கள் இப்போ சொல்கிறேன் மிதுனராசிக்கார நண்பர்களே, சொந்த பந்தம் நண்பர் அவங்க இவங்கன்னு ஏதாவது ஒன்று பேசி பேசி உங்களை ஒரு மனநிலையில் இருக்கவே விட மாட்டாங்க. குழப்பத்தில் கொண்டு போய் கொண்டு போய் விட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் குழப்பமடைகிறது தான் உங்கள் வீழ்ச்சிக்கான முதல் படியே. உங்கள் சறுக்கிறதுக்கான முதல் காரணமே உங்களுடைய குழப்பம்தான். குழப்பத்தை விட்டுருங்க. சரிங்களா? அதே போல் அப்பா அம்மா உடல்நிலையில் இந்த நேரத்தில் கவனம் தேவை. சரிங்களா? நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் தீர ஆலோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கணும். அண்ணன் தம்பின்லாம் இருந்தால் பெரும்பாலும் உங்களுக்கு அவங்களாம் கை கொடுக்க மாட்டாங்க. சொந்த அதாவது கூட பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் இருந்தால் பெரும்பாலும் பாருங்கள், மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்க கை கொடுக்கவே மாட்டாங்க, புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறது முதல்ல நீங்கள் சொல்கிறத நின்று கேட்கவே மாட்டாங்க. அவங்கவுங்க அப்படியே அவங்கவுங்க அவங்க அவங்க நினைக்கிறதா நடக்கணும்னு ஒரு தேவைக்காக தான் எதிர்பார்ப்பாங்களே ஒழிய, மற்றபடி நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க, எதுக்காக சொல்கிறீங்க, என்ன விஷயன்றதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஆகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நிதானம் தேவை, பொறுமை தேவை. அதே போல் முடிஞ்சால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போக வாய்ப்பு கிடைச்சா குடும்பத்தோடு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்த்துருங்க. ஆடம்பர செலவுகள் இந்த நேரத்தில் வேண்டவே வேண்டாம். சரிங்களா? அதே போல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனங்களில் வெளியில் போகும்போது கவனம் தேவை. ஐயா, இங்கே ஆளாளுக்கு எதேதோ சொல்லுவாங்க, எதேதோ பேசுவாங்க தான். ஆனால் நம்முடைய இறுதி முடிவுன்னு ஒன்று இருக்குது. அந்த இறுதி முடிவு நம்ம மனசாட்சிக்கு சரின்னு படணும். மிதுன ராசிக்காரர்கள் மனசாட்சிக்கு பயப்படக்கூடிய நபர்கள், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய நபர்கள். அப்படி இருக்கிற உங்களை போய் கடவுள் கைவிடுவாரா? உங்களுக்கு போய் தொடர்ந்து சோதனையில் கொடுப்பாரா? ஐயா, இன்னைக்கு கொடுக்கக்கூடிய சோதனையும் கஷ்டமும் வேதனையும் ஏதோ ஒரு விஷயம் உங்களை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்றதுக்காக தான், நம்மக்கிட்ட சில மாற்றங்கள் வரணுன்றதுக்காக தான். இதை பண்ணால் இது நடக்கும், இனிமேல் இதை நான் பண்ணக்கூடாது, இனிமேல் நான் செய்யக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தை உணர்த்துவதற்காக ஏற்படக்கூடியது தான் அந்த கஷ்டமும் வேதனையும். நல்லவர்களுக்கு இப்படி தான் சோதனைகள் வரும். நல்லவர்களுக்கு வரக்கூடிய சோதனை எதற்காகனா, இன்னும் அவங்கள நல்லபடியாக மாற்றணும், இனிமேல் அவங்க லைஃப்பில் பண்ண தவற அவங்க பண்ணக்கூடாது, எது தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறுகளை இனிமேல் அவங்க செய்யக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக காலம் கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவம் தான் இந்த கஷ்டங்கள். அதை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரிங்களா?
ஆகவே இந்த பதிவு மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நான் நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து நம்ம இது போன்ற பல அற்புதமான பதிவுகள் எல்லாமே பார்க்க இருக்கோம். ஆன்லைனில் எது எதுக்கோ நேரத்தை செலவு பண்ணுறோம், பாட்டு பார்க்குறோம், படம் பார்க்குறோம், கேம் விளாட்றோம், சேட்டிங் பண்ணுறோம், ஃபோன் பேசுகிறோம். ஐயா, எல்லாமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தான். திரும்ப அது நமக்கு ஏதாவது கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம் லைஃப்க்காக, நம்ம வாழ்க்கைக்காக, ஒரு முன்னேற்றத்திற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பதிவை பாருங்கள். நம்ம பதிவு உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றும், நல்லதை கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கும். நல்லதை தேடியெல்லாம் இந்த காலத்தில் போகாதீங்க. எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல, ஏமாற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எது உண்மையான நல்லதோ அது நம்மை தேடி வர வேண்டும். அந்த ஈர்ப்புத்தன்மை உங்களிடம் இருக்கணும். ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இனி இறைவனுடைய அருளால் உங்களுடைய நல்ல மனசை பார்த்து கடவுள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்க போது இனி நீங்கள் தொட்டவை யாவும் வெற்றியை மட்டுமே கொடுக்கும். அதற்கான மன தெளிவும் உடல் வலிமையும் இறைவனுடைய அருளால் உங்களை வந்து சேரும். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள், எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். 1 மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து நம்ம வெற்றி நடை போடுவதற்கு காரணம் உங்களிடமிருந்து கிடைத்த அளவற்ற அன்பும் ஆதரவும் தான். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவில் எந்த ராசிக்காரர்களை பற்றி பார்க்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.